ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம்னா, எங்கள் கழனிக்கு போயிட்டுருக்கோம். அந்த vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க, எங்கள் ஊரை நான் உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன். எப்படி இருக்குது சொல்லுங்கள். ஃபுல்லாக வந்து நெல்லுலாம் அறுவடை பண்ணிட்டாங்க, அதனால தான் வந்து காலியாக இருக்குது. இப்போது இதுக்கு மேலே வந்து வேர்க்கடலை சீசனாக, மழை பெஞ்சால் போடுவாங்களாம், அப்படி இல்லைன்னா வேர்க்கடலை போடுவாங்களாமா. பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்கள் எங்கள் ஊரை. போகணும் ஃப்ரெண்ட்ஸ், முன்னாடி நடந்து போயிட்டுருக்காங்க பாருங்கள், எங்கள் அத்தையும் பாப்பாவும். அந்த மூளைக்கு போகணும். அந்த மூளைக்கு போயிட்டு மறுபடியும் ரைட் கட் பண்ணி மறுபடியும் போகணும். இப்போ நம்ம எதுக்கு போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மாடு ஓட்டிகிட்டு வர போயிட்டுருக்கோம். நல்லா இருக்குல்ல காற்று, செம சுத்தமான காற்று, பியூரான காற்று, செம்மையாக இருக்குது. கிணறு பார்க்குறீங்களா? பெரிய கிணறு. நம்மளுக்கெல்லாம் கிணறுனா பயம், அதனால நான் தூரத்துலேருந்தே நான் உங்களுக்கு காட்டுறேன். மீன்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஹாய், எங்கே போகிறோம்? எங்கே போகிறோம் சொல்லு?
ஊருக்கு.
கழனிக்கு போகிறோம்.
கழனிக்கு போறோம்.
கழனிக்கு போய்
கண்ணுக்குச்சி பிடி போறோம்.
எங்கே பார்த்து சொல்லு, என்ன பண்ண போகிறோம்?
பிக்கு மாடு பிடி போறோம்.
பிங்க்கு மாடு பிடிக்க போகிறோமா? இருடி.
பிக்கு மாடு பிடி போறோம். பிக்கு மாடு பிடி போறோம்.
என்ன மாடுமா?
பிக்கு மாடு.
ம் சரி வா, போய் பிங்க்கு மாடு பிடிக்கலாம்.
பிக்கு மாடு பிடி போறோம்.
ம்.
அம்மா, நான் கழுக்கு பொண்ணு வந்துச்சுமா.
பனை மரம்மா, ஆனால் மரத்தில் ஒரு நுங்கு கூட இல்லைம்மா, காலி பண்ணிட்டாங்கம்மா.
ஆதுமா.
காலி பண்ணிட்டாங்கம்மா.
அம்மா, அது யாரு கண்ணு கட்ட?
ம்.
மாடு மாடு மாடு.
வில்லேஜ் லைஃப்னாலே சூப்பர் தான், என்னதான் சொன்னாலும்.
தாடிமா.
நல்லா ஜாலியாக இருக்கும்.
தாடி.
நம்ம சிட்டியில் இருந்துட்டு இங்கே வந்தோன்னா நம்மளுக்கு வந்து ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் இங்கே நடக்கிறது எல்லாமே. எனக்கெல்லாம் சுத்தமாக இந்த வயல் வேலைலாம் ஒன்றுமே தெரியாது. போய் பார்த்தா கூட எங்கே நம்மளை பிடிச்சி இறக்கி விட்ருவாங்களேன்னு பயந்துட்டே நான் அந்த பக்கமே போக மாட்டேன். நல்லாயிருக்கும்.
வீட்டுக்கு போறோம்.
ம்.
ஓ தாண்டி. ஏய் தாண்டி தாண்டி.
ஏய் ஜாலி ஜாலி.
நல்லா இருக்குமா?
நல்லா இருக்காம்மா.
மா மாடு.
நம்ம கைநாண்ட இருக்கான், வா போல பார்க்கலாம். தெரியுமா உனக்கு அதுதானே? ஆ ஆ
ஆனா நடந்து போயிட்டு மூல நானா. அம்மா குக்கம்.
ஆ, தூக்குறாங்க வாயேன், நடந்து போக முடியலையா? நம்ம கழனிக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் நம்ம வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். ஸோ அதனால தான் இங்கெல்லாம் வைக்கோல்லாம் இங்கே வச்சுருக்கோம். வந்துட்டோம். அங்க பாருங்க, நம்ம மாடு நம்மளுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. குட்டி நம்மளை பார்க்குது வந்தோன்னே. Hi hi. இங்கே ரெண்டு பேர் இருக்காங்க, அங்கே ஒரு ஆள் இருக்காங்க. இந்த அறுவடை பண்ணியிருக்கிறது மொத்தமும் நம்ம நிலம்தான். மாடு கத்துது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். எனக்கு இந்த மாதிரினா ரொம்ப பிடிக்கும். வாங்க, எங்கள் கிணற நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து நம்ம செங்கல் தான். நைஸில் நான் வரப்பு மேலே நடக்கிறேன். எனக்கு இந்த மாதிரி வரப்பு மேலே நடக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். அது இந்த சின்ன வயசில் வந்து படம்லாம் பார்த்து ஒரு ஆசை, இந்த வரப்பு மேலே ஓடுறது, வரப்பு மேலே நடக்கிறது, அதில் வந்து எனக்கு ஒரு ஆசை, ட்ரீம். ஊர் சைட்லாம் வந்து இந்த மோட்டர் பம்பில் குளிக்கணும், அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஆசைக்கெலாம் தான் நான் வந்து ஊர் சைடில் கல்யாணம் பண்ணி வந்துட்டேன்னு நினைக்கிறேன். டடா. வா, செம க்ளோவாக தெரியுதால சூரிய வெளிச்சம். நம்ம லொக்கேஷனை ரீச் ஆக போகிறோம். இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா கிணறு பார்க்க போகிறோம். எங்கள் கிணறு எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். மூச்சு வாங்குது ஃப்ரெண்ட்ஸ்.
மாமி,
ம், பாம்பு இருக்குமா?
ஆமா, கிணத்துல பாம்பு இருக்கும்.
இதுதான் நம்ம கிணறு ஃப்ரெண்ட்ஸ்.
நான் அதுக்கு
நல்லா இருக்குல்ல? ஷவர்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் கழனியில் குர்கலிக்கா மரம்லாம் இருக்குது.
ஆயா ரோட்டு போச்சு, தண்ணி போச்சு வரல.
தண்ணி வரலையா? அங்கே போய் மொண்டுக்கோ, பள்ளத்தில் இருக்கும்போது.
வரல, தண்ணி வேணும் குளிக்கிறதுக்கு.
ஆ குழி பள்ளத்தில் இருக்குது. ஆ தண்ணி வீட்டு போனால் தான் குடிக்கணும்.
சரி வா, குளிச்சுட்டு வரலாம்.
ஜல பூச்சி உங்களாம் வா.
பார்த்தீங்களா தண்ணி? இங்கே தான் தண்ணி வரும். ஜாலியாக அப்படியே தண்ணியில் விளையாண்டு போகலாம். மோட்ரு போட்டால் வரும் தண்ணி. வழுக்குது ஃப்ரெண்ட். இப்போ நான் எங்கே போயிட்டுருக்கேன்னா, இங்கே ஒரு லொக்கேஷன் பார்த்தேன் உட்கார்றதுக்கு. ஸோ அதுக்கு தான். இந்த ரெண்டு மரமும் என்னை வா வான்னு அங்கே தூரத்துலேருந்து கூப்பிட்டுச்சு. உட்காரலான்னு பார்த்தா உடஞ்சி உடஞ்சி இருக்கு. உட்காந்தோன்னு வச்சுக்கோங்க, உள்ளேருந்து ஏதாச்சும் வந்து நம்மளை கடிச்சு விட்டு போயிடும். நான் லொக்கேஷனுக்கு வந்துட்டேன். என் பொண்ணு எங்கேயோ போயிட்டுருக்கா. தங்கம் எங்கடி போகிற? அவளுக்கு அங்கே நல்லா இருக்காம். பாப்பா வா, பாப்பா பாப்பா இங்கே வா. எப்படி வர பாருங்க விழுந்து அடிச்சுக்கிட்டு. அப்பாடி அம்மாடி அப்பாடி அம்மாடி.
அப்பாடி அம்மாடி அப்பாடி.
நல்லா இருக்காம்மா உனக்கு?
ஆமா.
பிடிச்சிருக்கா?
ஆ அப்பச்சி அது ஆயா.
இங்கே பார்த்து சொல்லலாம். பிடிச்சி அது நம்ம ஆள் வச்சு நம்மளே அறுத்த கல் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்தா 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 இந்தா
ஓகே, இது தண்ணி வேணும்.
மொண்டா சொல்கிற கூட அதை பாரு, அதை நிற்கிறாங்க பாரு, மொண்டா சொல்ற.
இதோ
பெரிய ஆலமரம் பார்த்தியா?
ஆ போட்டாடா. பை. இ இ இ
எங்கே போகிற? ஆலமரத்துக்கிட்ட போறியா?
பா பா பா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் கழனி எங்கள் ஊரில் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய். நம்ம நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் விலாகில் பார்க்கலாம். டாடா.